உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் செய்கிறோட பணியாக இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம இன்னைக்கு சுக்ர பயிற்சி பலங்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம் சுக்கர பயிற்சினா என்ன சுக்ரன்னா என்ன சுக்ரன் என்ன மாதிரி ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு ஒரு ஜாதகத்தில் பார்க்கும்போது மெயினாக பார்த்தீங்கன்னா சுக்ரன் அப்படின்னு சொல்லக்கூடியது பணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் முதல்ல நல்லா தெரிஞ்சுங்க அதே போல ஒரு மனிதனுக்கு அனைத்து விதமான சுகமான விஷயங்கள் வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னா ஒரு ஜாதகத்துல சுக்கரன் பலமா இருக்கணும் முதல்ல அதே போல கோச்சாரத்திலையும் அந்த கிரகம் ஒரு இடத்துல வரும்போது ஒவ்வொரு மாதிரியான பலனை கொடுக்குது அதே போல எல்லாருக்குமே வந்து உடல்நிலை சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் வரணும் அப்படின்னா அந்த சுக்கரன்ற கிரகம் பலமா இருந்தா எல்லாருடைய வாழ்க்கையிலும் அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்கள ஒரு முன்னேற்றம் இருக்கும் பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம் இருக்கும் சுக போக வாழ்க்கை கிடைக்கும் சுபமான விஷயங்கள் திருமணம் குழந்தை பேர் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே கிடைச்சி மன மகிழ்ச்சியின் வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஒரு ஜாதகத்துல சுக்கரன் தான் கொடுக்கும் அந்த மாதிரி சுக்கரனுடைய பயிற்சி எப்படி ஒரு குரு பயிற்சி சொல்றோமோ அதே மாதிரி சுக்கரனுடைய பயிற்சியும் ஒவ்வொரு காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பதற்கு ஒரு மாறுதல கொடுக்குது என்ன விசேஷம் அப்படின்னா இந்த சுக்கரனுடைய பயிற்சி முப்பது நாட்களுக்கு மட்டுமே இப்ப பாத்தீங்கன்னா மே மாதம் முப்பத்தி ஓராந்தேதியிலிருந்து ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த சுக்கரனுடைய பயிற்சி அமைப்புகள் இருக்க போகுது இந்த சுக்கிர பகவான் மேஷ ராசிக்கு இந்த காலத்துல இருந்து ஒரு பலனை கொடுக்க போறாரு அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுக்கர பகவான் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கு அதாவது பனிரண்டு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுப்பாரு அப்படின்னு டீடைல்டா இந்த வீடியோல பார்க்கலாம் மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பாக்கலாம் மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரம் அன்பர்கள் இந்த மகர ராசி அப்படின்னு சொன்னாவே பாத்தீங்கன்னா உழைப்பிற்கு பேர் போனவர்கள் உழைச்சு உழைச்சு உழைச்சி உழைச்சி கடைசியில கடந்த ஒரு ஏழரை வருஷத்துல வாழ்க்கையை துளைத்தவர்கள் இந்த மகர ராசி அது பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி வயதா இருந்தாலும் சரி வயது குறைந்தவர்களா இருந்தாலும் சரி நீங்க எந்த விஷயத்த செஞ்சாலும் அதிக முயற்சிகள் பண்ணுவீங்க அதில் ஜெயிக்கும்னு நினைப்பீங்க அதற்கான உழைப்பை போடுவீங்க ஆனா கடந்த காலகட்டத்துல அந்த மாதிரி உங்களுக்கு எதுவுமே நடக்கல பெரிய மன வருத்தத்துல இருக்கேன் சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலைதான் அந்த மகர ராசி என்பர்களுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ராசி என்பர்களுக்கு இந்த மே மாதம் முப்பத்தி ஓராந்தேதி உங்க ராசிக்கு நாலாம் இடத்தில் சுக்கிர பகவான் பயிற்சாரு அடுத்த ஒரு மாசம் அங்க போறார் கலப்ப அடிச்சுல் அது எந்த டவுட் கிடையாது முதல்ல மாணவர்கள் மாணவர்களுக்கு படிப்புகள் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது எந்த சரி சரி ஒரு இன்ஜினியரிங் எக்ஸாம் எழுதினாலும் எழுதுறீங்க வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறீங்க அதுக்கு உங்களுக்கு தடைகள் இருக்கு அதுக்கு ஒரு லோன் கிடைக்கல அதெல்லாம் தாண்டி அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் நாலாம் இடத்துல இருந்து கொடுக்க போறாரு அதில் எந்த டவுட்டும் கிடையாது அதற்கான முயற்சிகளை மட்டும் செஞ்சீங்கன்னா போதும் வேற எதுவுமே தேவை ஆட்டோமேட்டிக்கா ரிசல்ட் உங்க உங்களுடைய உங்களுக்கு சாதகமாக தான் அமையும் அதில் எந்த டவுட்டும் கிடையாது அப்ப படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு வெற்றி வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க ஏன்னா இந்த நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பார் உங்களுடைய பத்தாம் வீட்டையே பார்க்கறது மிக மிக சிறப்பு அதே போல இந்த காலகட்டத்துல தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த பத்தாம் வீட்டை இந்த சுக்கரன் பார்க்கும்போது என்ன ஆகும்னா தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய பண வரவுகளை கொடுப்பாரு இப்போ பாத்தீங்கன்னா நிறைய மகராசின்படி என்ன பிரச்சனைனா பணம் தான் பிரச்சனை கடன் தான் பிரச்சனை அந்த பணம் இல்லாதனாலதான் என்னால அடுத்த லெவலுக்கு போக முடியல நான் இருபத்தி நாலு மணி நேரம் உழைக்கிறது ரெடியா இருக்கேன் சார் ஆனா அதற்கான வாய்ப்புகள் இல்லை அதற்கான பண வரவுகள் இல்லை வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி மிகப்பெரிய ஒரு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் என்னன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஏன்னா உங்க ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்க இந்த சுக்கர பயிற்சி என்ன பண்ணுவோம்னா பணத்தை நிறைய கொடுப்போம் அந்த பணம் எப்படி வரும்னா அதிக இன்ட்ரெஸ்ட்டுக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு பெரிய லெவலில் கடன் வாங்குவதற்கான வாய் வாய்ப்பு அதுல கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கிடைக்காது இருக்காது அப்ப அந்த மாதிரி விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க நீங்க உங்களுடைய பிசினஸ் குரோ பண்றதுக்கான வழிய பாருங்க அந்த குரோ தான் சார் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு வந்து பணம் வரல அந்த பணம் கண்டிப்பா உறுதியா வரும் அதற்கான முயற்சிகள் மட்டும் செய்யுங்க உங்களுக்கு உங்களுக்கு உங்களை யாரெல்லாம் தெரிஞ்சவங்க இருக்காங்களோ எல்லாருக்கும் கான்டாக்ட் பண்ணுங்க அவங்ககிட்ட பணத்தை எதிர்பாருங்க பணம் கொடுக்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க நீங்கள் தான் ஐயோ இவங்க கொடுக்க மாட்டாங்க ஏற்கனவே இவங்கிட்ட வாங்கி நம்ம திருப்பி கொடுக்கல அவங்க எங்கே கொடுக்க போறாங்க நினச்சிட்டு இருக்கீங்க அதெல்லாம் நீங்கள் மறந்துடுங்க உங்களுக்கு யார் உதவி செய்வாங்க நினைச்சாங்களோ அவங்ககிட்ட ட்ரை பண்ணுங்க அது அம்மாவாக இருக்கலாம் கூட பிறந்தவங்களா இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் ரிலேட்டிவா இருக்கலாம் யார் வேணா இருக்கலாம் அந்த மாதிரி ஒரு பொருளாதார உதவிகளை கிடைப்பதற்கான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போறது அதே போல் வீட்டுல ஒரு சந்தோஷமான மணல் ஒரு வீடு வாங்கறதுக்கு ஒரு இட இடம் வாங்கறதுக்கு வீடு மாற்றம் செய்வதற்கு இல்லை வீட்டுல ஒரு இன்டீரியர் பண்றதுக்கு வீட்டுல ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வீடு கட்டுறதுக்கு இல்லை ஒரு இடம் விற்கிறதுக்கு ஒரு இடம் வாங்குறதுக்கான ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு நீங்க வேணாம் அந்த எழுதி வச்சிங்க அடுத்த ஒரு மாசத்துல உங்களுக்கு ஒரு ஃபோன் வாங்கலாம் வீட்டில் ஒரு பெட் வாங்கலாம் ஒரு கட்டில் வாங்கலாம் ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கலாம் ஒரு வாஷிங் மிஷின் வாங்கலாம் அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா வரும் என்ன சார் அதெல்லாம் ரொம்ப நாள் நடந்துட்டுதான் தான் சார் இருக்கேன் நடக்க மாட்டேங்குது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும் அதை வாங்கியே தீர வேண்டிய ஒரு நிலை உண்டு அது கடன் வாங்கி வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு ஐயோ நம்ம ஏற்கனவே கடன் இருக்கு இது வாங்கினாங்கயா மாட்டி போன்னு நினைக்காதீங்க கடன் வாங்கி அதை வாங்கினீங்கன்னா தேவையில்லாத உடல் ரீதியான பிரச்சனைகள் வராது இல்லை தேவையில்லாத யார்கிட்டையும் ஏமாறு தேவையில்லாத செலவு வரும் இல்லை ஒரு வண்டி ஏதாவது ரிப்பேர் கொடுக்கும் இல்லை பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஏதாவது மருத்துவ செலவு வரும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அதனால் அதை நல்ல விதத்தில் செலவு பண்ணிக்கிறது நல்லது அதனால் கவலைப்படாதீங்க அது லோனாக வாங்கினா கூட பிரச்சனை வராது என்ன ஹை இன்ட்ரஸ்ட்க்கு வாங்குது இந்த குரு ஆறில் இருக்கும்போது என்னன்னா அதிக இன்ட்ரெஸ்ட் யாராவது கொடுக்கறதுக்கான ஒரு சூழ்நிலை உண்டு நீங்களும் என்னென்னா ஐயோ நம்மளுக்கு இந்த பணம் வந்தா நம்ம வேற ஏதாவது பண்ணிடலாமா ஒரு மாட்டுறதுக்கான சான்சஸ் உண்டு அதை மட்டும் ட்ரை பண்ணாதீங்க அதுக்கு சும்மாவே இருக்குங்க அதுக்கு நீங்கள் க கடன் வாங்க அதுக்கு பிஸ்னஸே பண்ணாமல் இருந்தால் கூட தப்பு கிடையாது கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நிறைய வாய்ப்புகள் வரும் நீங்கள் வாங்கிட்டு மாட்டிக்காமல் இருக்கிறது சேஃப் அது மட்டும் இல்லாமல் தான் நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல சுக்கரன் வரும்போது பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் வாய்ப்பு அதே மாதிரி வீட்டில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் அந்த சுப நிகழ்ச்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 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 ஏஜ் அட்டன் பண்ற ஃபங்க்ஷன் அதே மாதிரி வீட்டுல ஏதாவது ஒரு கணபதி பண்ற மாதிரி வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் ஒரு பேர் வைக்கிற மாதிரி காது குத்துற மாதிரி இது மாதிரி ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பா நடந்தே தீரும் அதன் மூலமாக உங்களுடைய உங்களுடைய ஃபேமிலி ரிலேஷன் சர்க்கிள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க அவங்க மூலியமாக உங்களுக்கு ஒரு பொருளாதார உதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதன் மூலமாக உங்களுடைய பிஸ்னஸ்ல குரோத் ஆகிறதுக்கான சான்சஸ் உண்டு அதன் மூலமாக ஒரு வேலை மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு அதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கணும் சரிங்களா அந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது அப்படின்னா அதுல நீங்க செய்யக்கூடிய உங்களுடைய குடும்பத்து உறுப்பினர்கள் உங்களோட ரிலேஷன்ஸ் நிறைய பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரெடியா இருப்பாங்க நீங்க அவங்க மூலியமாக ஏதாவது செய்து கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பை இந்த சுக்கிர பவன் கண்டிப்பா கொடுக்க போறார் அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய மகர ராசி என்பர்களுக்கு என்ன ஆகும் கேட்டீங்கன்னா பூர்வீக சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும் பூர்வீக சொத்து கிடைக்கும் அதன் மூலமாக அதை விற்று ஏதாவது பணம் வந்து உங்களுடைய கடனை குறைப்பீங்க இல்ல பூர்வீக சொத்துல வீடு கட்டுறதுக்கான ஒரு அமைப்பு இல்லை பூர்வீக சொத்து உங்க கைக்கு வந்து அதன் மூலமாக நீண்ட கால பிரச்சனை ஐயோ எவ்வளோ கேஸ் நடந்துச்சு எவ்வளோ பிரச்சனை ஆச்சு இப்பதான் எங்க அண்ணன் தம்பி ஒத்துக்கிட்டாங்க எங்க அண்ணன் அக்கா ஒத்துக்கிட்டாங்க அப்பா அம்மா ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையும் வரக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறாரு மொத்தத்துல பாத்தீங்கன்னா மகர ராசி என்பர்களுக்கு நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு மன மகிழ்ச்சியும் பொருளாதார வளர்ச்சியும் பிரச்சனைகள் இருந்து விடுதலையும் கடன் தொல்லைகள் இருந்து ஒரு நிவர்த்தியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பகவான் கண்டிப்பா கொடுக்க போறாரு நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார சுக்கரனுடைய பலன்கள் மட்டும்தான் உங்க ஜாதகத்துல சுக்கர பகவான் நல்லா இருக்காரு அப்படின்னா இதை விட அதிகப்படியான யோக பலன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டு அதை உங்க சுய ஜாதகத்தை வச்சு பார்த்துக்கேன் ஜாதகத்துல அந்த சுக்கரன் எப்படி பலமா இருக்காரு அதே போல என்ன தசாபுத்தி நடக்குது உங்க ஜாதகத்துல மற்ற கிரகநிலை என்ன அப்படின்னு சொல்றதை பொறுத்து இந்த பலன்கள் கண்டிப்பா மாறுபடும் ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும்னு கீழ இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் அதே போல நோட்ல எழுதாம இருக்கு எனக்கு நோட்டு தொலைஞ்சு போச்சு ஜாதக நோட் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அம்பத்தோரு பக்கம் கொண்ட ஜாதகம் பிடிஎஃப் இதுல பலன்கள் வராது வெறும் ஐநூறு கொடுக்குறோம் இல்லை எனக்கு நோட்டே எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் நோட்டில் எழுதி தருவோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்குவோம் அதை மட்டும் வேணுன்றவங்க கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி ஒப்புகள் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்புகள் வந்து கிரகம்லாம் என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்துல இந்த கிரகங்கள் எந்த மாதிரி ஒரு யோகா பண்ண கொடுக்க போகுதுன்னு டீட்டெயிலாக ஜாதக பலன் பார்ப்பதற்கான வகுப்பு நடக்கும் அது மட்டும் இல்லாமல் திருமணம் பொருத்தம் வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம் சோழி பிரசன்னம் ஜாமக்கோள் பிரசன்னம் அஷ்டமங்கல பிரசனம் தேவ பிரசனம் போன்ற பல வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழ நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இது உடை பெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா ஜனா சுக்கி நோபவன்